வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். மேக்ஸில் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துக்கலாம். ஒருவர் ஐந்து ரூபாய்க்கு மூன்று முட்டைகள் என வாங்கி பனிரெண்டு ரூபாய்க்கு ஐந்து முட்டைகள் என விற்கிறார். அவர் மொத்தமாக ரூபாய் நூத்தி நாற்பத்தி மூன்று லாபம் சம்பாதித்தால் அவர் எத்தனை முட்டைகள் வாங்கினார் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் காஸ்ட் பிரைஸ் பார்க்கலாம். வாங்கிய விலை. காஸ்ட் பிரைஸ்னா வாங்கிய விலை. அதாவது மூணு முட்டையை மூணு முட்டையை அவர் அஞ்சு ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட் ஆஃப் முட்டை வந்து வாங்குறாரு. ஓகேங்களா? அது நமக்கு எவ்வளவு வாங்கினாருன்றது தெரியல. செல்லிங் பிரைஸ் செல்லிங் பிரைஸை பொறுத்த மட்டும் அதாவது அவர் அவர் மூணு முட்டையை அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி அஞ்சு முட்டையை அஞ்சு முட்டையை பன்னெண்டு ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லி விற்கிறாரு. ஓகேங்களா? இப்படி அவர் வாங்கி வித்ததுனால அவருக்கு மொத்தமா நூத்தி நாற்பத்தி மூணு ரூபா லாபம் கிடைச்சிருக்கு. அப்படின்னா அவர் எத்தனை முட்டைகள் வாங்கினாரு அப்படின்றதான் கொஸ்டின். அப்ப நமக்கு அவர் எத்தனை முட்டைகள் வாங்கினார்ன்றது தெரியாது. அதை நம்ம எக்ஸ்னு வச்சுக்குவோம். இப்ப ஃபர்ஸ்ட் ஒரு முட்டைக்கான வாங்கிய விலை காஸ்ட் பிரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு பை மூணு. ஓகேங்களா? அவர் எத்தனை முட்டை வாங்கினாருன்றது தெரியல. அதை நம்ம எக்ஸ்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்ப ஒரு முட்டை அஞ்சு பை மூணு அப்படின்னா அவர் எக்ஸ் முட்டை வாங்கினாரு அப்படின்னா ஃபைவ் எக்ஸ் பை த்ரீ அப்படிங்கிறது தான் எனது காஸ்ட் பிரைஸ் அப்படிங்கிறது. அடுத்து அவர் விற்ற விலை அஞ்சு முட்டை பன்னெண்டு ரூபாய்க்கு விற்றாரு அப்படின்னா ஒரு முட்டையுடைய விற்ற விலை என்னது? பன்னெண்டு டிவைடட் பை ஃபைவ். நம்ம அவர் எத்தனை முட்டை வாங்கினாருன்னு சொல்லி வச்சிருக்கோம், எக்ஸ் முட்டை. அப்ப எக்ஸ் முட்டையை வித்திருப்பாரு. அப்ப டுவெல் எக்ஸ் பை ஃபைவ் அப்படிங்கிறது செல்லிங் பிரைஸ். ஓகேங்களா? அப்ப selling price minus cost price is equal to அவர் டோட்டலா எவ்வளவு லாபம் பெற்றிருக்காரு? நூத்தி நாற்பத்தி மூணு ரூபா லாபம் பெற்றிருக்காரு. ஓகேங்களா? டோட்டலா அவர் நூத்தி நாற்பத்தி மூணு ரூபா. அதாவது விற்ற விலை விற்ற விலை வந்து வாங்கிய விலையை விட அதிகமா இருந்ததுனா தான் நமக்கு வந்து லாபம் கிடைக்கும் லாபம் கிடைக்கும் அப்படித்தானே? வாங்கிய விலை வந்து விற்ற விலையை விட அதிகமா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு நட்டம் கிடைக்கும். அப்ப லாபம்ன்றதுனால விற்ற விலை மைனஸ் வாங்கிய விலை is equal to நூத்தி நாற்பத்தி மூன்று ரூபாய். ஓகேங்களா? செல்லிங் பிரைஸ் எவ்வளவு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? Twelve x by five minus cost price என்னது? Five x by three is equal to நமக்கு எவ்வளோ வரணும்? நூத்தி நாற்பத்தி மூணு ரூபா வரணும். ஓகேங்களா? லாபம் வரணும். அப்ப கீழே எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா ஐநூறு பதினஞ்சு. அப்ப இங்க பதினஞ்சு வரணும்னா கீழே மேலையும் மூணால மல்டிப்ளை பண்ணுவோம். அப்ப ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டா இருபத்தி நாலு, மூணு பன்னெண்டா முப்பத்தி ஆறு எக்ஸ் மைனஸ் இங்கே மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு. அப்போ ஐயஞ்சா இருபத்தி அஞ்சு எக்ஸ் is equal to நூற்றி நாற்பத்தி மூன்று. அப்போ முப்பத்தி ஆறு எக்ஸ் மைனஸ் இருபத்தஞ்சு எக்ஸ் என்ன வரும்? பதினொன்று எக்ஸ் டிவைடட் பை கீழே பதினஞ்சு is equal to நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. ஓகேங்களா? இப்போ எக்ஸை மட்டும் நம்ம இந்த பக்கம் வச்சுக்கிட்டு மீதத்தை நம்ம ஈக்குவலுக்கு அந்த பக்கம் கொண்டு போனோம் அப்படின்னா பதினொன்று பை பதினஞ்சு அப்படிங்கிறது பதினஞ்சு பை பதினொன்று அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா ஒரு பதினொன்னா பதினொன்று, ரிமைனிங் மூணு முப்பத்தி மூணு, மூணு பதினொன்னா முப்பத்தி மூணு. அப்போ பதிமூணு பதிமூணு இன்ட்டு பதினஞ்சு நமக்கு என்ன கிடைக்கும்? ஐ மூணு பதினஞ்சு, ஒரு ஒன்று, ஓரஞ்சு அஞ்சு, ஒரு மூணு மூணு, அஞ்சு மூணு எட்டு, அப்போ அஞ்சு ஒன்பது ஒன்று. அப்போ எத்தனை முட்டைகள் வாங்கியிருக்காரு? எக்ஸ் அப்படின்றது நம்ம என்ன வச்சிருந்தோம்? அவர் வாங்கிய முட்டைகளின் எண்ணிக்கை. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி தொண்ணூற்றி ஐந்து முட்டைகள் அவர் வாங்கியிருக்காரு. நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு முட்டைகள் அவர் வாங்கினதுனால அவருக்கு லாபம் என்ன கிடைச்சிருக்கு? நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா லாபம் கிடைச்சிருக்கு. இதை நம்ம அப்ளை பண்ணி பார்த்தோம்னா நமக்கு ஆன்சர் கரெக்டாக வரும். அஞ்சு பை மூணு இன்ட்டு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு என்ன வரும்? மூணால் அடியாகும். நாம ஒன்று ஐ மூணு பதினஞ்சு, ஐ மூணு பதினஞ்சு, அரை மூணு பதினெட்டு, பதினெட்டு ஐ மூணு பதினஞ்சு. அப்போ அறுபத்தி அஞ்சு இன்ட்டு அஞ்சு, ஐயஞ்சா இருபத்தஞ்சு, ரெண்டு ஆரஞ்சா முப்பது, முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. அவர் வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது காஸ்ட் ப்ரைஸ். அடுத்து செல்லிங் ப்ரைஸ் பார்க்கலாம். பன்னெண்டு பை அஞ்சு இன்ட்டு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, மூவஞ்சா பாஞ்சு, நாற்பத்தஞ்சு இருக்கும். அப்படின்னா முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, முப்பத்தி ஒன்பது இன்ட்டு பன்னெண்டு என்ன வரும்? ஒரு ஒம்பது ஒம்பது, இருபதா பதினெட்டு, ஒரு மூணு மூணு, இரண்டு ஆறு, ஒரு ஒம்பது ஒம்பது, பத்து, பதினஞ்சு, எட்டு, ஆறு, நாலு, நானூற்றி அறுபத்தி எட்டு ரூபா அவருடைய செல்லிங் ப்ரைஸ்.
ஏன் நிக்கவே வரமாட்டேங்குது?
அப்போ நானூற்றி அறுபத்தெட்டுலேருந்து முந்நூற்றி இருபத்தஞ்சை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு நூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது கிடைக்கும். நானூற்றி அறுபத்தி எட்டு மைனஸ் முந்நூற்றி இருபத்தி அஞ்சு, எட்டில் அஞ்சு போச்சுன்னா மூணு, ஆறில் ரெண்டு போச்சுன்னா நாலு, நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று, நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா நமக்கு லாபம் கிடைக்குது. அப்போ நம்ம செஞ்ச கொஸ்டின் கரெக்டாக கரெக்டானது நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிறது ஆன்சர் கரெக்ட். ஓகேங்களா? நம்மளால மேக்ஸ் கொஸ்டினை மட்டும்தான் எக்ஸாம் ஹால்லையே இந்த கொஸ்டின் கரெக்ட் அப்படின்னு சொல்லி நம்மளால கான்ஃபிடண்ட்டாக சொல்லி வெளியில் வர முடியும். ஓகேங்களா? Thank you.